இந்த மாதிரி LATEX PILLOW வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எப்படிங்க ஒரு ரூபாய்க்குலாம் கொடுக்குறீங்க? கட்டுப்படி ஆகுங்களா? எப்படிங்க?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா LATEX PILLOW, எந்த பெட்டு LATEX bed எடுத்தீங்கன்னாலும் மேல ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு பில்லோ தரேன், பில்லோ கொடுக்குறேன்.
ஓ, ஒரு ரூபாய் கொடுத்தா பில்லோ. இந்த பில்லோலாம் ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும்.
யா தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் நம்ம தீபாவளிக்காக நம்ம கொடுக்குறோங்க.
தீபாவளிக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறீங்க.
தீபாவளிக்காக நம்ம கொடுக்குறோம். ஆனா நம்ம கிட்ட அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ம்,
நம்மளுக்கு ஹாஸ்டல் பெட் பெட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டிங் பெட்டுனாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஃபோல்டபுளா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஈஸியா கேரி பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி இந்த பெட் எல்லாம். இது ஹாஸ்டலுக்கு, ரெசார்ட்டுக்கு, நம்ம ஹோட்டலுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதமான மெட்டீரியல்லையும் நம்ம பெட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ம்,
எல்லாமே வாரண்டியோட தான் பண்ணி கொடுக்குறோம்.
வாரண்டியோட பண்ணி தரேன். ஆனா உங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் கூட்டு வந்திருக்கீங்க. எனக்கு காட்டுங்க, நான் உங்ககிட்ட என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் வச்சிருக்கீங்க, என்ன மாதிரி பண்றீங்கிறத டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு.
ஆமாங்கண்ணா. நான் நம்ம முதல்ல நம்ம கம்பெனியோட லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், அதாவது அவினாசி போகிற ரோட்டில் சின்னியம்பாளையங்கிற ஏரியாவில் இருகூர் ரோட்லைங்க.
சொல்லுங்கண்ணா,
ஒரு இருகூர் ரோட்டில் முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மகிட்ட லெஃப்ட் சைடில் நம்ம ஃபேக்ட்ரி லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்மகிட்ட எல்லா விதமான மேட்ரஸுமே இருக்குது. நம்மகிட்ட coir, foam, orthopaedic foam, Bonnell spring, pocketed spring, latex, memory ஃபோமுன்னு எல்லா விதமான மேட்ரஸும் இருக்குதுங்க. நம்மகிட்ட எல்லா டைப் ஆஃப் பில்லோவும் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து நம்ம பாதிக்கு பாதி விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அதே மாதிரி எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஏ கிரேடு மெட்டீரியல் போட்டு பக்காவான குவாலிட்டியில எல்லாமே மூணு வருஷத்துல இருந்து இருபது வருஷம் வரைக்கும் நம்ம வாரண்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தீபாவளி ஆஃபரா வந்து நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நம்ம விட்டுருக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம லைனா ஒவ்வொன்றா நம்ம உங்களுக்கு காமிக்கிறோம், அங்க பார்க்கலாம்.
காட்டுங்கண்ணா எனக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா காயர் வித் ஃபோம் பெட்டுங்க.
இதுங்களா?
ஆமாங்க, இது வந்து நம்ம வந்து நேச்சுரல் காயர் போட்டு அதுக்கு மேல ஃபோம் போட்டு நம்ம ரொம்ப லக்ஸுரியாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுக்கு மேல நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம என்ன கலர்ஸ் வேணும்னாலும் நம்ம கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாங்க.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டு வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டலுக்கு, ஹோட்டலுக்கு, ரெசார்ட்டுக்கு அந்த மாதிரி பெட்டு வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே மினிமம் ப்ரைஸ்லயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதை தான் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, என்ன மாதிரி மெட்டீரியல்ல கேட்டாலும் என்ன ப்ரைஸ்ல கேட்டாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். காயர் பெட் எல்லாம் வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டு வெறும் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து நம்ம கொடுக்குறோங்க.
சரிங்கண்ணா.
இதுதான் அதனுடைய ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா ஃபினிஷிங் பண்ணி மூணு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துருவோம். இது மூணு வருஷம் வாரண்டியோடய நம்ம கொடுக்குறோம்.
மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா அதுக்கு?
இது இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் தான்.
மூவாயிரத்தி எட்நூறுவா தான்.
வெறும் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இப்போ சேம் இங்கே காமிச்சது அதுதானா?
அதே தான் அதே தான் அதே மெட்டீரியல் தான் போடுறோம்.
ஓ சரி,
மெட்டீரியல் எல்லாம் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். நம்ம மெட்டீரியல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றது இல்லைங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே ஏ கிரேடு மெட்டீரியல் தான், எல்லாமே வாரண்டி ஐட்டு தான்.
ஓகே.
இதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேட்டெக்ஸ் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லேட்டெக்ஸ்னா இந்த ஒரிஜினல் ரப்பர் பால் இருக்கு இல்லைங்களா, அதுவே நம்ம இருக்கிறதுலே ஹை டென்சிட்டி ஒரிஜினல் லேட்டெக்ஸ் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாண்ணா,
அதுவும் பாத்தீங்கன்னா மினிமம் காஸ்ட். என்னடா இவ்வளவு காஸ்ட் கம்மியா கொடுக்குறோமே அப்படின்னம்னா நம்மளுடைய காஸ்ட் கம்மியா கொடுக்கறதுக்கு என்னன்னா நம்மளுடைய ப்ராஃபிட்டை நம்ம கம்மி பண்ணி கொடுக்குறோம், அவ்வளவுதான். பெரிய உள்ள ப்ராஃபிட் எல்லாம் இல்லாமலாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை.
புரியுது
நம்ம மினிமம் ப்ராஃபிட் வச்சு நம்ம பெஸ்ட்டான குவாலிட்டியில நம்ம மேட்ரஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
புரியுதுண்ணா.
இதுலயே நம்ம லேட்டெக்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சு வரைக்குமே நம்மள்கிட்ட ஃபுல் லேட்டெக்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இதை நம்ம காயர் மேல வேணும்னாலும் நம்ம லேட்டெக்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ எட்டு
இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே நேச்சுரல் ஆயிரும், உங்களுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளா இருக்கும், லக்ஸுரியா இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம். லக்ஸுரியா
லேட்டெக்ஸ் போடுற எல்லா பெட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
இருபது வருஷம் வாரண்டிங்களா?
ஆமா, இருபது வருஷம். அதுவும் சும்மா இல்லைங்க, ரூப் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் நம்ம கொடுக்குறோம்.
ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். ஆனால் எனக்கு என்ன டவுட்டு, LATEX பற்றி தெரியாதவங்க சில பேர்லாம் இருப்பாங்களே, இது போடுறதுனா என்ன பெனிஃபிட்னா?
ஆமாம்மா ஆமாம்மா. இது லேட்டெக்ஸுடைய பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பெட்லையுமே நேச்சுரலா நம்ம கேட்குற மாதிரி கூலிங் பெட்டு கூலிங் பெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கூலிங் வந்து எந்த பெட்லையுமே வராதுங்க. உண்மையான விஷயம் அதுதான், எந்த பெட்லையுமே கூலிங் வராது. அது நம்ம வாங்குற பெட்டு எந்த அளவுக்கு ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுதுங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம லேட்டெக்ஸினுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹீட்டை நம்மளுடைய பாடியோட ஹீட்டையுமே அது ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும்.
சரி.
நல்லா லக்ஸுரியா இருக்கும். லைஃபும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே லைஃப் வரும்.
ஓ
உங்களுக்கு எல்லாமே ஏ கிரேடு மெட்டீரியல் போட்டு நம்ம வாரண்டியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனுடைய ஃபினிஷிங் தான் இது.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெட்டிக் வித் லேட்டெக்ஸ்.
ஓ
உங்களுக்கு மேலே கை வைக்கும் போதே உங்களுக்கு லேட்டெக்ஸோட ஃபீல் ரொம்பவுமே பெட்டரா தெரியும்.
ஓஹோ சூப்பராக தெரியுதுண்ணா. ஓகே.
நல்லா சாஃப்ட் இருக்கும் உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பதினஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஆமா, பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். LATEX பெட் எடுக்கிற எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா.
ஆமாம்மா.
LATEX பெட் எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபோல்டபுள் இல்லைன்னா நேரா இருக்கிற பெட்டு ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஓ அப்படியா, சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, நம்ம latex bed, pocket spring, full latex, orthopaedic latex எந்த பெட்டு எடுத்தாலும் சரிங்க, ஒரு பெட் எடுத்தா ஒரு பெட்டு ஃப்ரீ, ஒரு பெட் எடுத்தா ஒரு பெட்டு ஃப்ரீ.
ஒரு பெட் எடுத்தால் ஒரு பெட்டு ஃப்ரீ. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆ
இதனுடைய வர்த்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் வரும். நம்ம ஃப்ரீயாவே கொடுக்குறது, நம்ம ஃப்ரீயாவே கொடுக்குறோம்.
ஃப்ரீயாகவே கொடுக்குறீங்க.
இது கூட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு pillow, bed spread, pillow cover, transport எந்த ஊர் தமிழ்நாடு ஃபுல்லா எங்கேயா இருந்தாலும், கோயம்புத்தூர் திருப்பூரா இருந்தால் நம்ம நேரடியாக டெலிவரி கொடுக்குறோம், டோர் டெலிவரியே.
ம் ம்
மற்ற ஊருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் டெலிவரி கொடுத்துட்றோம்.
டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்றீங்க, ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றீங்க, எந்த ஊராக இருந்தாலும் சரி.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். ஆமாங்க, எந்த ஊராக இருந்தாலும் சவுத் இந்தியா ஃபுல்லாக எந்த ஊராக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி தரீங்க.
சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபினிஷிங் காமிச்சு இல்லைங்களா, இதுதான் ரா மெட்டீரியல்.
ஆமாம்.
இது வந்து செவன் ஜோன் லேட்டக்ஸுங்க.
ஓஹோ ஓகே.
இதுல வந்து ஏழு டைப் ஆஃப் ஹோல்சஸ் இருக்கும்.
ஆ
இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் நம்மளுக்கு ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும்.
ஓஹோ ஏழு ஏழு விதமான ஹோல்ஸுங்களா அது?
ஆமா, ஏழும் ஏழு டைப் ஆஃப் ஹோல்ஸ் இருக்கும்.
ஆ
இங்க நம்மளுடைய இடுப்பு பகுதியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் டென்சிட்டி அதிகமா இருக்கும்.
ஓகே,
ஏன்னா நம்மளுடைய வெயிட் மொத்தமா நம்ம இடுப்பு பகுதியில தான் இறங்கும்.
புரியுது புரியுது புரியுது.
அதனால உங்களுக்கு கொஞ்சம் அது டென்சிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் ஃபோமு. நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்த்தோபெட்டிக் ஃபோம் எல்லாமே ஹை டென்சிட்டி தான்.
ஓகே. ஆர்த்தோபெடிக் தான் வச்சுருக்கீங்க. புரியுது புரியுதுண்ணா புரியுது.
எல்லாமே ஹை டென்சிட்டியில போட்டு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக நீட்டாக இருக்கும். உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் வாரண்டி, இருபது வருஷம் வாரண்டியோட பண்ணுறோம்.
ம்
இந்த பெட் எடுக்கிற உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா pillow, bed spread, pillow cover எல்லாமே நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
பில்லோ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மசாஜர் பில்லோ, நார்மல் கான்டூர் பில்லோன்னு எல்லா பில்லோவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓஹோ ஹோ ஹோ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீலோடையே வந்துடும் உங்களுக்கு.
சீலோடே வந்துடுது. Made in Thailand. ஓ
ஆமாங்க, சீலோடையே வந்துடும்.
ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோம் பில்லோ. நம்மகிட்ட எல்லா டைப் ஆஃப் பில்லோவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கு.
நம்ம ஒரு பில்லோவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் எங்கேயா இருந்தாலும் டெலிவரி கொடுக்கலாம்.
இந்த ஒரு பில்லோ என்ன காஸ்ட் வரும்ண்ணா?
இது இந்த ஒரு பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். நைஸ்,
நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணிக்கலாம். ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங். அது வந்து பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பாக்கெட் ஸ்ப்ரிங்குங்க.
ஓஹோ, கீழே அடியில் வச்சுருக்கீங்க.
இது வந்து பார்ட்னர் நான் டிஸ்டர்பிங் ஸ்ப்ரிங்கு.
ஓகே.
இது நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோமோ அங்கே மட்டும்தான் ஸ்ப்ரிங் உள்ளே போகும், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வராது.
ஓ, அந்த இதில் காட்டுவோம், டிவி பக்கத்தில் வச்சாலுமே.
அதே தான் நான் இப்போ ஆமாம், இதுதான் ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் ஸ்ப்ரிங்குங்க.
ஆ. ஓ, சரி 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 சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்து வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். ஸ்ப்ரிங்குக்கு மட்டுமே நம்ம டென் இயர்ஸ் வாரண்டி பண்ணுறோம்.
ஓஹோ ஓ,
எல்லாமே க பார்த்தீங்கன்னா கம்பி முதல் கொண்டு எல்லாமே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும். புரியுதுண்ணா.
நம்ம வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறோங்கிறக்காக குவாலிட்டியில் எந்த வகையிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லைங்க.
ம்.
இது நம்ம ஸ்ப்ரிங்குக்கு மட்டுமே டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். இதுக்கு மேலே நம்ம சாஃப்ட் ஃபோம் போட்டு யூஸ் பண்ணலாம். லேட்டக்ஸ் வேணும்னா லேட்டக்ஸ் போட்டு யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன என்ன வேணாலும் மெட்டீரியல் வேணாலும் நம்ம போட்டு கொடுப்போம்.
ஓ, இதுக்கு மேலே என்னென்ன போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நீட்டாகவும் இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம பதினஞ்சு வருஷம் இதுக்கும் வாரண்டி கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா pillow, bed spread, pillow cover எல்லாமே கொடுக்குறோம்.
ஆ ஆ.
இதுக்கு ஒரு பெட்டு வாங்கினா ஒரு பெட்டு ஃப்ரீ, பெட்டு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு பெட்டு ஃப்ரீ. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெட்டிக்லேயே ஃபோம் மாடலு.
ஃபோம் மாடலா? ஆ.
ஆமாம், இதுலேயே வந்து நம்ம லேட்டக்ஸ் இல்லாமல் ஃபோமுக்கு போய்க்கலாம். கொஞ்சம் பட்ஜெட் வைஸ் கம்மியாக வேணும்னாலும் நம்ம ஆர்த்தோபெட்டிக் ஃபோம் மாடல் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுவும் சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியே நம்மளுக்கு ஏ கிரேடு மெட்டீரியல் போட்டு குவாலிட்டியாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ
இதுக்கு மேலே நம்ம மெமரி குல்ட்டு வேணும்னாலும் மெமரி ஃபோம் போட்டுக்கலாம். இது வந்து பாருங்கள் எவ்வளோ க குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். கை வச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு.
ஓ, சூப்பர்ண்ணா, நல்லா சாஃப்டாக இருக்குது.
உங்களுக்கு இதெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட ஃபீல் கிடைக்கும்.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கே மட்டும் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஃபீல் கிடைக்கும். நம்ம கிட்ட அதுவும் ரொம்ப கம்மியான விலையில நம்ம கொடுக்கும். நம்ம பாக்கெட் ஸ்ப்ரிங் பார்த்தோம் இல்லைங்கன்னா அதனுடைய finishing model Euro top model இதுதான். இதுக்கு மேலே நம்ம aloe vera skin care cloth போட்டு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி டென் இயர்ஸ் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். ஆர்த்தோ இது pocketed spring with super soft foam mattress. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சஸ் வரும்.
நைன் இன்ச் வருங்களா அது?
இது வந்து ஹைட்டு மட்டுமே உங்களுக்கு நைன் இன்ச்சஸ் வரும். இது எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு.
ஓ, கஸ்டமைஸ்டு.
நம்ம வந்து சைஸு உள்ளே போடுற மெட்டீரியல்லேருந்து எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் ஏழு அடிக்கு எட்டு அடிக்கு பெட்டு வேணும்னாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம்.
எவ்வளோ எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க?
எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுனாலும், எத்தனை இன்ச்சஸ் ஹைட்டு வேணும்னாலும், எவ்வளோ இன்ச்சஸ் அகலம் நீளம் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
நம்மகிட்ட அடுத்த காம்போவான நிறைய ஆஃபர் இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்டலுங்க, கட்டல் வித்து பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
ம்
இதே உங்களுக்கு இப்போ பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம் இல்லைங்களா?
ம்.
அந்த பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வித்து கட்டலோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உட்டு கட்டல், பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்கு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு pillow, bed spread, pillow cover, water proof cover எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க.
ஆ. ஓ, செட்டு அப்படியே முப்பதாயிரம் ரூபா.
அப்படியே முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, சரிண்ணா சரிண்ணா.
உட்டன் காட்டு உங்களுக்கு பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், மேலே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிகேஷன் பண்ணி ரெண்டு pillow, bed spread, pillow cover எல்லாமே சேர்த்து வாட்டர் ப்ரூஃப் கவர் முதல் கொண்டு எல்லாமே சேர்த்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான். பரவாயில்ல, வாட்டர் ப்ரூஃப் கவர் இருக்கிறது வந்து குழந்தைங்களா இருந்தால் கூட உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்.
வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம அப்படியே செட்டாக நம்ம கொடுத்துடலாம். ஆமா, நல்லா உங்களுக்கு பெனிஃபிட்டா உங்களுக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுலயே உட்டன் காட்லயே வந்து கிங் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ் உட்டன் காட்டு போ போட்டு உங்களுக்கு லேட்டெக்ஸ் பெட்டுங்க.
ஓ, LaTeX bed. Ah,
Latex bed, ortho latex, pocket spring latex எது வாங்கினாலும் பாக்க லேட்டெக்ஸ் பெட்டு உங்களுக்கு அது கூட ரெண்டு latex pillow, bed spread, pillow cover, water proof cover எல்லாம் சேர்த்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஒரு நாற்பதாயிரம் ரூபா தானுங்களா?
வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் கிங் சைஸுங்க.
King size.
இது எல்லாமே நம்ம கிட்ட காம்போ ஆஃபராக போயிருக்கு. அதே மாதிரி டபுள் காட்டு, சிங்கிள் காட்டுன்னு எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட காம்போ இருக்குது.
ம்,
காம்போக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் வந்து முன்ன பின்ன வச்சு நம்ம எல்லாமே வந்து கஸ்டமைஸுக்கு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம மினிமம் ப்ராஃபிட்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
கஸ்டமைஸாக பண்ணி தருவீங்க. ஆனால் அதே மாதிரி சொல்லுங்க, இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல வந்து இவ்வளோ பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு நீங்களே சொந்தம் பண்ணுறீங்க, அதனால தான் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கலாமா?
தாராளமாங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் வரக்கு முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நேர்ல வந்து பார்த்து நீங்க உட்காந்து படுத்து பார்த்து ஃபீல் பண்ணியே நம்மகிட்ட மேட்ரஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி என்ன ப்ரைஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரொம்பவுமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸ்ல தான் கொடுக்குறோம்.
ஓகே,
நம்ம ஃபோன்ல ஒன்று பேசிட்டு நேர்ல வந்தா அந்த மாதிரி ப்ரைஸ் மாத்தி சொல்றது அந்த இதெல்லாம் கிடையாது. நான் இங்க என்ன வீடியோல காமிக்கிறேனோ அதே மேட்ரஸ், அதே குவாலிட்டி, அதே இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் எங்கிருந்து வந்தாலும் நேர்ல பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அப்படி வர முடியாதவங்களுக்கு நீங்க வந்து வீடியோ கால் பார்க்கலாம். இல்லை வீடியோஸ் வேணும்னா நான் அதை எடுத்து அனுப்பிடலாம்.
ம்,
எது வேணுமோ அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க, பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. இப்போ வர மாதிரி இருந்தால் எங்கே இருக்குண்ணா கோயம்புத்தூர்ல உங்கள் லொக்கேஷன்?
அதுதான் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு தாண்டி சின்னியம்பாளையங்க.
ஓகே,
சின்னியம்பாளையம் ஏரியாவில் இருகூர் ரோட்ல ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல லெஃப்ட் சைடில் நம்ம மெயின் ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வச்சிருக்கீங்க.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல முன்னாடியே இருக்குது நம்மளோட கம்பெனி.
சூப்பர்ண்ணா, சூப்பர். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெட் நினைப்பீங்க, கட்டிலுக்கும் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து பெட் வந்து என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்பர் கொடுத்துருக்கா, மறக்காம கனெக்ட் பண்ணி உங்க ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி விஷயம் சந்திப்போம். Tata, bye bye.